Kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இலை பரோட்டா. கடையில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு இலை பரோட்டா தான் ஸ்பெஷல் அப்படின்னாங்க. சரி, ஓகே, இலை பரோட்டா கொண்டு வாங்க, அதில் எத்தனை பரோட்டா வைப்பீங்க, என்ன வைப்பீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மூணு பரோட்டா வைப்போம், கூடவே சிக்கன் வைப்போம். சிக்கன் எல்லாம் வச்சு அதை இலையில பார்சல் பண்ணி அந்த பெரிய கல்லில் வச்சு நாங்கள் சூடு பண்ணி எடுப்போம் அப்படின்னு. ரைட், ஓகே, கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க சூடாகவே கொண்டு வந்திருந்தாங்க. மூணு பரோட்டா வச்சுருந்தாங்க. மூணு பரோட்டாலையும் சிக்கன் நிறைய வச்சுருந்தாங்க. கூடவே சிக்கன் சாலனா கூட வச்சுருந்தாங்க. மேலே ஒரு ஆம்லேட் வச்சுருந்தாங்க. ஆம்லேட் என்று வரும்போது முட்டையை அப்படியே கலக்கி அப்படியே விட்டு அதை மேலே வச்சுருந்தாங்க. அப்படியே விட்டு பொரித்து அதுக்கப்புறம் மேலே வச்சுருந்தாங்க. அதுக்கு கூடவே வச்சு சாப்பிடும்போது மிகச்சுவையாக இருந்து, அதாவது மூணு பரோட்டா ஒரு ஆளுக்கு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருந்து. அதனுடைய சார்ஜ் 150 ரூபா வாங்கியிருந்தாங்க. மொத்தத்தில் இலை பரோட்டா நன்றாக இருந்தது. கிளி பரோட்டாவும் சாப்பிட்ருக்கிறேன். கிளி பரோட்டாவும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இலை பரோட்டாவும் மிக சிறப்பாக இருக்கும். நீங்களும் போனீங்கன்னா, கடைக்கு போனீங்கன்னா இலை பரோட்டா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.